அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடைபெற்றது. இரண்டாவது கட்டமாக இருபத்தி ஒரு ஆசிரியர்களுக்கு டிஆர்பி அலுவலகத்தில் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சிவி நடைபெற்று முடிந்துவிட்டது. அடுத்த கட்டமாக டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே எதிர்பார்க்கிறது அந்த லிஸ்ட்டுக்காக தான். ஏன்னா அந்த லிஸ்ட்டில் இடம்பெறக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஜாப் கன்ஃபார்ம் தான். இப்போ சிவிக்கு போயிட்டு வந்த எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு பணியிடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஆசிரியர்கள் வீதம் தான் சிவிக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் நம்ம அடுத்து வரக்கூடிய ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் is to one ratio அடிப்படையில் தான் லிஸ்ட்டு வந்து வரும். இப்போ எல்லாருமே எதிர்பார்க்கிறது அந்த லிஸ்ட்டை தான் எதிர்பார்க்குறாங்க. டிஆர்பியால் நடத்தப்பட்ட பல்வேறு வகையான போட்டித் தேர்வுகளில் சிவி நடைபெற்று முடிந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலாம் நான் இந்த டைமில் சொல்லிக்க விரும்புகிறேன். ப்ராப்ளம் இருக்கக்கூடிய தேர்வுகளில் சிவி நடைபெற்று முடிந்து மாதம் இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு கூட லிஸ்ட்டெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து வழக்கின் காரணமாக இல்லை வேறு ஏதாவது மேஜர் இஷ்யூ இருந்தால் மட்டும்தான் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுறதுல காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அப்படி இட இடைநிலை ஆசிரியர் தேர்வில் அப்படி எந்த ப்ராப்ளமே கிடையாது. அதனால் நீங்கள் இப்போ நமக்கு வந்து பாசிபிள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ முதுகலை ஆசிரியர் தேர்வுலாம் பார்த்தீங்கன்னா சிவி நடைபெற்று முடிந்து நான்கு நாட்கள் இடைவெளியே ஏற்கனவே வெளியிட்டிருக்காங்க. நான்கு நாட்கள் இடைவெளிக்கு பிறகு மேக்சிமம் டென் டேஸுக்குள்ளாரியே பிஜிடிஆர்பின்னா ஒரு பதினேழு சப்ஜெக்ட் இருக்கும். அவங்க எல்லா பாடங்களுக்குமே அந்த வித்தின் டென் டேஸில் வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்போ நம்மளும் பதினாறாம் தேதி சிவி நடைபெற்று முடிந்து விட்டது. இப்போ நாளைக்கே கூட நம்ம வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடலாம். ஏன்னா நமக்கு வந்து சிங்கிள் தான், இடைநிலை ஆசிரியர் தேர்வு தமிழ் மீடியம் மட்டும்தான். அதனால் நமக்கு வந்து மேபி நாளையிலிருந்து கூட நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வார இறுதிக்குள்ளார நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லைனாலும் கூட மே எண்டுக்குள்ளார கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட பல்வேறு வகையான போட்டித் தேர்வுகளை பார்த்தீங்கன்னா வித்தின் டென் டேஸுக்குள்ளாரே எல்லா வகையான போட்டித் தேர்வுகளுமே அறிவிச்சிருக்காங்க. ப்ராப்ளம் இருக்கக்கூடிய தேர்வுகளுக்கு மட்டும்தான் டிலே ஆகியிருக்கு. அதனால் எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருங்க, சரிங்களா? அதே போன்று இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் என்னென்ன தகவல்கள்லாம் கொடுப்பாங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டெமோ வந்து ஏற்கனவே போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதில் எந்த டேர்னில் நீங்கள் செலக்ட் ஆகியிருக்கீங்க, ஜிடி இல்லை ஜிடி தமிழ் மீடியம் இல்லை என்ன டேர்னில் வந்து நம்ம செலக்ட் ஆகிருக்கோமோ அதை வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில். அதே போன்று டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று மென்ஷன் ஆகியிருக்கும். அதை நீங்கள் டிஇஇயா இல்லை ஏடிடபிள்யூவா இல்லை டிடபிள்யூடியா என்ன டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் செலக்ட் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறது அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து நமக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்க இடம்பெறக்கூடிய ஆசிரியர் எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஜாப் கன்ஃபார்ம் தான்.
அதே போன்று இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் அதற்கூடி இன்னொன்று வரும், இன்எலிஜிபிள் லிஸ்ட்னு ஒன்று வரும். அது வந்து இந்த தேர்வில் வந்து மிக அதிகமாக உற்று நோக்குறாங்க எல்லாருமே. ஏன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதை நான் தெளி குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் வந்து எவ்வளவு பேர் வந்து இடம்பெற போகிறாங்க, ஆப்ஷன் வந்து ஒரு சில கேண்டிடேட் வந்து ஆயிருப்பாங்க. அப்போ அவங்களாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த லிஸ்ட்டில் வரப்போகிறது கிடையாது. அதனால் நம்ம இந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் வந்து எவ்வளோ பேர் வரப்போகிறாங்க, அவங்களாம் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாங்க, எந்த கேட்டகரியில் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து அந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் வந்து பார்க்கும்போது தான் எவ்வளோ நம்பர், என்னென்ன கேட்டகரி, எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாங்க, அவங்க என்ன டேர்னில் கூப்பிட்டுருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு அந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் தான் தெரியும். அதனால் இந்த கட் ஆஃபை பற்றிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா அதுக்கு நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து ராங் கால்குலேஷனில் கொடுக்குறாங்க. அதனால் அதை பற்றிலாம் யோசிக்க வேணாம். நமக்கு வந்து லிஸ்ட்டே வர இருக்குது. அதனால் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா அதில் எவ்வளோ கேண்டிடேட் வந்து ஆப்சண்ட் ஆனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரியில் இருந்தாங்க, எவ்வளோ மார்க் எடுத்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ இன்எலிஜிபிள் வந்து எவ்வளோ பேர் வர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் அது முடிவு செய்ய முடியும். அதே போல் இப்போ லாஸ்ட் டே, அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சிவி கலந்துக்கிட்டவங்களுக்குலாம் மோஸ்ட்லி ஜாப் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மார்க்குங்கிறது மாறுது. அதனால் நீங்கள் எந்த டேயில் கலந்துக்கிட்டீங்கிறது முக்கியம் கிடையாது. அதனால் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கிறவங்க இல்லை ஒரு சில கேட்டகரிக்குமே இந்த கட் ஆஃப்ங்கிறது மாறுது. அதனால் இந்த லாஸ்ட் டே கலந்துக்கிட்டவங்களுக்குலாம் வேலை இல்லை அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. நிறைய விதிமுறைகள் வந்து அதில் இருக்குது. அதனால் எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த வார இறுதி இறுதிக்குள்ளார ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நமக்கு கலந்தாய்வு நடக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்கள் எந்த துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களோ, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் தொடக்க கல்வி துறையின் கீழ் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்கன்னா அந்த துறையிலிருந்து உங்களுக்கு வந்து ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. முதல்ல டிஆர்பி வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெப்சைட்டில் வெளியிடுவாங்க. அதன் பிறகு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை வந்து உங்கள் லிஸ்ட்டெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்கன்னா எப்படி நமக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா மேபி டிஆர்பி வெப்சைட்டில் நமக்கு இன்டிமேஷன் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காமலும் இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் நமக்கு அவங்க வந்து வெப்சைட்டில் வந்து வெளியிட்டால் தான் நம்ம லிஸ்ட்டு வந்து ஃபார்வர்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதனால் லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணதுக்கப்புறம் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் நமக்கு வந்து அழைப்பு கொடுப்பாங்க. நீங்கள் டிஇயா இல்லை ஏடிடபிள்யூவா இல்லை டிடபிள்யூடியா இல்லை எம்பிசி டிஎன்சியா எந்த துறையின் கீழ் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களோ அந்த துறையிலிருந்து தான் உங்களுக்கு வந்து அழைப்பு ப்ரெஸ் நியூஸ் வாயிலாகவோ அல்லது கடிதம் வாயிலாகவோ அல்லது தொலைபேசி வாயிலாகவோ நமக்கு வந்து அழைப்பு கொடுப்பாங்க. அப்போ எந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்ம செலக்ட் ஆகிறோமோ அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக தான் நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து இன்றைக்கி நடக்குது, இந்த பிளேஸுக்கு நீங்கள் எல்லோரும் வரணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து சார்ந்த துறை தான் நமக்கு வந்து தகவல் கொடுப்பாங்களே தவிர டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அது எதுவும் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அந்த டைமில் கண்டிப்பாக நம்மளுமே வீடியோ வந்து பதிவிடுவோம். அதே போன்று இப்போ நிறைய பேர் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் எப்போ தான் நமக்கு வந்து வேகன்சி டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. நமக்கு கவுன்சிலிங்க்கு பிஃபோராகவே நோட்டீஸ் போர்டில் வந்து எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி பிளேஸ் இருக்கோ நமக்கு வந்து முன்கூட்டியே டிஸ்பிளே பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்து உங்களுக்குன்னா ஒரு குறிப்பிட்ட டைம்லாம் கிடைக்கும். நீங்கள் வந்து வெளியில் வந்து கேட்டுட்டு கூட போயிட்டு பிளேஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்லாம் வெளிவந்ததுக்கு அப்புறம் டென்டேட்டிவாக அக்யூரேட்டெல்லாம் வேக்கன்சி வந்து யாராலுமே சொல்ல முடியாது. அதில் மாறுதலுக்கு உட்பட்டு தான். நீங்கள் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து வெளியிட்டதுக்கு அப்புறம் நம்ம சேனல்லையே வந்து நம்ம ஒரு டென்டேட்டிவாக எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வீடியோ வந்து பதிவிடுறோம். அதில் பார்த்து நீங்கள் ஓ தோராயமாக நம்ம வந்து ஒரு ஸ்கூல்லாம் வந்து சூஸ் பண்ணி வச்சுட்டு போகலாம். அங்கே போயிட்டு வந்து நம்ம சூஸ் பண்ணுறதை விட இங்கேயே நம்ம ஒரு தோராயமாக சூஸ் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா அங்கே கொஞ்சம் உதவியாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் அது அந்த டைமில் கண்டிப்பாக நம்ம வந்து வீதி வீடியோ வந்து பதிவிடுறோம். அதே போன்று அவங்க வந்து நம்ம டேர்ன் எப்போ வருதோ, நம்ம டேர்ன் அப்போது எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து வேக்கன்ட் இருக்கோ, நீங்கள் எந்த மாவட்டத்தை வேணாலும் உங்கள் டேர்ன் வரப்போ எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்கோ அதில் ஏதாவது ஒரு இடங்கள் உங்களுக்கு எது ஃபேவராக இருக்குது, இல்லை நீங்கள் எந்த மாவட்டத்தை எடுக்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதில் வந்து தேர்வு செய்யும்போது பல்வேறு விதிமுறைகள்லாம் இருக்குது. அதை நான் அந்த டைமில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெளிவாக விளக்கி கூற விரும்புகிறேன். இந்த டைமில் நம்ம வந்து அதை பற்றி பேச வேணாம். அதே போன்று இப்போ அடுத்து நிறைய பேர் கேட்குறது எப்போது அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து நடக்கும் அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. அதற்கு நிறைய சேனலில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வு இருக்குது, இந்த ரீசன்லாம் இருக்குது, அந்த ரீசன் இருக்குது, நிறைய காரணங்கள் சொல்லி இப்போ நடக்கும் அப்போ நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து யாருக்குமே வந்து தெரியாது. அது ஓப்பனாக சொல்லணும்னா அதை வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியலாக தான் வச்சுருப்பாங்க, யாருக்குமே தெரியாது. நமக்கு வந்து ஒன்ஸு ப்ரெஸ் நியூஸ் வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் இப்போ வந்து கலந்தாய்வு நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. இனிமேல்லாம் டிலே பண்ண மாட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இனிமேல் டிலே பண்ணுவதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லவே இல்லை. எப்போது வேண்டுமானாலும் கவுன்சிலிங் நடக்கலாம். இந்த இந்த ப்ராப்ளம் இருக்குது, இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க நடக்கும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. அவங்க எப்போ பிளான் பண்ணுறாங்களோ அதுபடி கண்டிப்பாக நமக்கு வந்து கலந்தாய்வு வந்து நடக்கும். காலதாமதம் மட்டும் கண்டிப்பாக ஆகாது. அதனால் அதை பற்றிலாம் நீங்கள் யாருமே யோசிக்காதீங்க. நிச்சயமாக எல்லாமே அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து விரைவாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்களுமே நம்பிக்கையோடு இருங்க. அடுத்தது நிறைய பேர் எதிர்பார்க்கிறது வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறதான் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. பல்வேறு ஆசிரியர்கள் தொடர்ந்து இந்த காலி பணியிடங்களை அதிகப்படுத்துவதற்கான நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் முயற்சிகளை வந்து எடுத்து வராங்க. அவர்களுக்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு, பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக காலியிடங்களை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நியாயமான கோரிக்கை. என்னுடைய விருப்பமே அதுதான். ஆனால் தொடர்ந்து இது சம்பந்தமாக மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறது நீங்களுமே செய்தியாளர் சந்திப்பின் போது உற்று நோக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்போ சமீபத்தில் கூட இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாக கூட இந்த காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அது இதில் வந்து நம்ம கருத்து சொல்ல விரும்பலை. இது வந்து க நம்பிக்கையோடு இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்கிறேன். இது வந்து அரசின் கொள்கை முடிவிற்கு உட்பட்டது. அதனால் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதனால் சிவி லிஸ்ட்லாம் முடிஞ்சு சிவிக்கு போயிட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம்லாம் மறுபடியெல்லாம் வந்து காலியிடங்களை அதிக அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, ஏற்கனவே அப்படிலாம் நடந்திருக்கு. அவர் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூட அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது சொல்லியிருந்தாங்க. இந்த பிடி பிஆர்டி தொடர்பாக கேட்கும்போது முதல்ல வந்து நாங்கள் அவங்கள ஃபஸ்ட்டு கட் முதல் கட்டமாக அந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டீச்சர்ஸுக்கு வந்து உள்ள நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டோம்னா அடுத்தது நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்ம கேட்போம், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கேட்போம். அதே போன்று நீங்கள் டிஆர்பி ஆனுவல் பிளானர்லையுமே அடுத்த பேட்சுக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து எப்போ வரும் அப்படிங்கிறத நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ எல்லாத்துக்குமே பாசிபிலிட்டிலாம் இருக்குது. அது வந்து அரசின் கொள்கை முடிவிற்கு உட்பட்டது. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுனா தான், நான் யாரையுமே நீங்கள் அடுத்த தேர்வுகளுக்கு வந்து படிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான உரிமை வந்து எனக்கு இல்லை. நீங்கள் யாராவது முதுகலை ஆசிரியர் நீங்கள் முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு எலிஜிபிள் இருக்குன்னா தாராளமாக முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு விருப்பம் இருந்ததுன்னா படிங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். விருப்பம் இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த தேர்விற்கு நீங்கள் வந்து தயாராகலாம். மற்றபடி நீங்கள் கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. காலியிடங்கள் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது அரசின் கொள்கை முடிவிற்கு உட்பட்டது, எது வேணாலும் நடக்கலாம். சரிங்களா? அது வந்து இப்போ எலெக்ஷன் டைமாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக எது வேணாலும் நடக்கலாம். அது நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்குமே அவங்க எப்போ பிளான் பண்ணுறாங்களோ அந்த ஷெட்யூல் படி கண்டிப்பாக நடந்துடும். அந்த இந்த இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் நடக்கும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஏற்கனவே திட்டமிட்ட ப்ராசஸ் தான், இப்போ வந்து புதிதாக வந்து நடக்கலை. இது வந்து சென்ற வருடமே நடைபெற்று முடிந்தது தான். அதனால் எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. வேறு ஏதாவது கண்டிப்பாக டிஆர்பி வெப்சைட்டில் நமக்கு இதை சார்ந்து அப்டேட்டு கொடுத்தா கண்டிப்பாக நம்ம சேனலில் பகிர்ந்துக்கிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். அனைவருக்கும் மிக்க நன்றி.